வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர்களுக்கு அநுரவின் நடவடிக்கை, தாக்கல் செய்யப்படவுள்ள முக்கிய வழக்குகள். நீதி அமைச்சிடமிருந்து ஒரு சிறப்பு அறிக்கை. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை. இலங்கையிடம் உள்ள டாலர்கள் தொடர்பில் பொய்யான தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தை ரத்து, பின்வாங்குகிறதா அரசாங்கம்? இந்தியாவில் உலங்கு வானூர்தி விபத்து, விசாரணைகளை ஆரம்பிக்கும் பாதுகாப்பு தரப்பு. போர் நிறுத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை, கொந்தளிக்கும் ஈரான். ஜேவிபியின் சீன பயணம், முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு சந்திப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோசித ராஜபக்ஷ ஆகியோரும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் மெர்வின் சில்வா ஆகியோரிடம் மிக விரைவில் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அது போதாது. அதன் பிறகு எந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், அதுதான் கடைசிப்படி. அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களில் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெஹலிய ரம்புக்வெலவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனவனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. ஜோசிதவிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதே பணி. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்டத்தரணிகள் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் சென்று நீதிமன்றத்துக்கு உண்மைகளை முன்வைப்பார்கள். நீதிமன்றத்தால் ஒரு முடிவு எடுக்கப்படும் என கூறியுள்ளார். இலங்கை சிறைச்சாலை அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் ஒரு திட்டத்தை எதிர்வரும் நாட்களில் தொடங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நீதி மற்றும் சிறைச்சாலை விவகார அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தியதன் மூலம் கைதிகள் விடுதலை செய்யப்படுவது தொடர்பாக சர்ச்சையும் அதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்த பிரச்சினைகளுமே இந்த முடிவுக்கு காரணம் என்று சிறப்பு அறிக்கை ஒன்றின் மூலம் கூறியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து அமைச்சகம் தற்போது விரிவான விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் விசாரணையில் வெளிப்படுத்தப்படும் தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால மறுசீரமைப்பு திட்டமிடப்படும் என்றும் ஹர்ஷன நாணயக்கார விளக்கியுள்ளார். இதற்கிடையில் சிறைச்சாலை அமைப்புக்குள் ஏற்கனவே பல சிறப்பு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் அதிகாரப்பூர்வ பதில்களை கூறவும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முடிவு செய்துள்ளனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி கருத்து வெளியிட்டுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடும் தட்டுப்பாடு காரணமாக மருத்துவமனையின் நடவடிக்கைகளில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நோய் எதிர்ப்பு மருத்துவத்துக்கான தட்டுப்பாடு, அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான மருந்துகளின் தட்டுப்பாடு, எக்ஸ்ரே உபகரணங்களுக்கான தட்டுப்பாடு, அதற்கான மென்பொருள் கட்டமைப்பு குளறுபடி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் அதுக்கான காரணங்களாக அமைந்துள்ளன. இந்த நிலை கடந்த சில மாதங்களாக மறுபடியும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக சத்திர சிகிச்சை போன்ற தேவைகள் கொண்ட நோயாளிகளின் காத்திருப்பு காலம், அதுக்கான பட்டியல் என்பன நீண்டு கொண்டே செல்கின்றது என்று மருத்துவர் சமல் சஞ்சீவ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அதிகாரப்பூர்வ வெளிநாட்டு அந்நிய செலவாணி கையிருப்புகள் சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்களினால் மேலதிகமாக காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கும் உள்நாட்டு இணையதளம் ஒன்று வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு இருப்புகள் குறித்து சந்தேகங்கள் எனும் தலைப்பிலான இந்த அறிக்கையில் சீனாவின் பீப்பிள்ஸ் வங்கியுடன் உள்ள சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் சர்வதேச நாணய நிதியம் வகைப்படுத்தும் விதிகளுக்கேற்ப பரிசோதிக்கத்தக்க நிகர நிதி அல்ல என்று கூறப்படுகின்றது. ஐ எம் எஃப் விதிகளின்படி நிபந்தனையின்றி உடனடியாக பயன்படுத்தக்கூடிய சொத்துக்களே நிகர நிதியாக ஏற்கப்படும். ஆனால் இந்த சீன பரிமாற்றத்தில் பல கட்டுப்பாடுகள் உள்ளதால் அதனை பயன்பாட்டு நிதியாக கொள்ள முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே தினத்தில் ஆறு தசம் மூன்று பில்லியன் டாலர் இருப்புள்ளதாக மத்திய வங்கி அறிவித்தது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தின் I M F தரநிலைக்கு ஏற்ப சீன பரிமாற்றத்தை நீக்கினால் உண்மையான பயன்படுத்தக்கூடிய இருப்பு நான்கு தசம் ஒன்பது பில்லியன் டாலர்களாக குறைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் முதல் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் வெளிநாட்டு நிதி இருப்புகளை தெரிவிக்கும் போது இந்த நிதி பரிமாற்றத்தையும் சேர்த்துக்கொண்டு பொருளாதார மீட்பு நிலை சாதகமாக உள்ளது என தவறான பார்வையை ஏற்படுத்தியதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் வரையறைக்கு இணையாகவே பயன்படுத்தக்கூடிய நிதி அளவை கணக்கிட வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற தவறான நிதி ஆவணங்கள் வெளிநாட்டு கடன் அளிப்பாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடம் நம்பிக்கையை குறைக்கும் என்று நிதி மேலாண்மையில் வெளிப்படைத்தன்மையை பாதிக்கும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகள் ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தின் உறுதிமொழியானது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தகவல் அறியும் சுதந்திர சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு கோரிக்கையை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் பெறப்பட்டதாக குறித்த ஊடகம் தெரிவித்தது. இருப்பினும் தொடர்புடைய அமைச்சின் செயல் திட்டம் நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை ஒழித்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமிப்பதற்கான உறுதிப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனாதிபதி திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த சலுகைகளை குறைக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்துக்கு அரசியலமைப்பு தடை இருப்பதாக அறிக்கை தெரிவித்தது. அரசியலமைப்பின் பிரிவு முப்பத்தி ஆறு இரண்டு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவிக்கு ஏற்ற பிறகு அத்தகைய பதவியை வகிப்பவர் நாடாளுமன்றத்தும் தீர்மானிக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு உரிமையுடையவராக இருப்பார். இந்த பிரிவு மற்றும் அதன் பின்னர் வரும் எந்தவொரு சட்டத்திலும் அல்லது இந்த பிரிவுக்கு முரணான எந்தவொரு விதியிலும் திருத்தம், ரத்து அல்லது மாற்றீடு பின்னோக்கிய விளைவை ஏற்படுத்தாது என கூறப்பட்டுள்ளது.
மோசமான வானிலை காரணமாக கேதார்நாத் பள்ளத்தாக்கு உலங்கு வானூர்தி சேவைகளை திங்கட்கிழமை வரை நிறுத்தி வைக்க உத்தரகாண்ட் மாநில அரசு உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஒன்றரை மாதங்களில் ஒரே பாதையில் மூன்று அவசர தரை இறக்கங்கள் மற்றும் இரண்டு உலங்கு வானூர்தி விபத்துகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக உத்தரகாண்ட் மாநில முதல்வர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அதிகாரி உலங்கு வானூர்தி விமானிகள் மற்றும் ஆபரேட்டர்களையும் ஆய்வு செய்வார்கள். மேலும் உயர்ந்த இமயமலை பகுதிகளில் உலங்கு வானூர்திகளை பறக்க விடுவதில் நீண்ட அனுபவமுள்ள விமானிகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் இடம்பெற்ற இந்த உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக காணப்பட்டது. குறித்த விபத்தில் விமானி உட்பட ஏழு பேரும் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து நேற்று காட்டுப் பகுதியொன்றில் இடம்பெற்றது. ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதனால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடிவு முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் ஜி செவன் உச்சி மாநாட்டுக்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார். ஜேவிபி என்ற மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தமது கட்சிக்கும் ஜிபிசி என்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சி இடையான உறவுகள் ஆழப்படுத்தப்படும் முகமாக சீனாவில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இந்தியாவுடன் பாதுகாப்பு உடன்படிக்கைகளை செய்து கொண்டதன் பின்னர் இடம்பெற்ற இந்த சீன பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்தின் போது டில்வின் சில்வா கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்தார். எனினும் சந்திப்பின் போது பகிர்ந்து கொள்ளப்பட்ட விடயங்கள் எவையும் வெளிச்சத்துக்கு வரவில்லை. ஜேவிபிக்கு சீனாவுடனான தொடர்புகள் கட்சியின் நிறுவனர் ரோஹண விஜயவீரவின் காலத்தில் இருந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று ஜேவிபி கிளர்ச்சிக்கு பின்னர் சிரிமா பண்டாரநாயக்க தலைமையிலான அப்போதைய அரசாங்கம் குறித்த கிளர்ச்சிக்கு பின்னால் சீனாவின் பங்கிருப்பதாக சந்தேகித்து கொழும்பில் உள்ள சீன ஆதரவு வட கொரியா தூதரகத்தை மூடியது. அத்துடன் இலங்கையில் சீன செய்தி நிறுவனமான அலுவலகம் மற்றும் சீன பொறியியலாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஒரு திட்டத்தில் இருந்த பண்டாரநாயக்க நினைவு தளம் ஆகியவை சோதனை செய்யப்பட்டு மாவோ ஜேதுங்கின் நூற்றுக்கணக்கான புத்தகங்களும் அவரது பட்டங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஸ்தாபக தலைவரும் பொதுச் செயலாளருமான தலைவருமான என் சண்முகதாசன் தமது நினைவு குறிப்பு ஒன்றில் எழுதி இருந்தது. இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.